கோவை ஹைதர் அலி திப்பு சுல்தான் தக்னி சுன்னத் ஜமாத் மஸ்ஜித் கபரஸ்தான் ஈகத் பள்ளிவாசல் சார்பில் இன்று மாபெரும் கண்காட்சி நடைபெற்றது. கோவை பூ மார்க்கெட் அருகில் உள்ள ஹைதர் அலி திப்பு சுல்தான் தக்னி சுன்னத் ஜமாத் மஸ்ஜித் கபரஸ்தான் ஈகத் பள்ளிவாசல் சார்பில் இன்று மாபெரும் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் கோவை மாவட்டத்தில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக புகைப்பட கண்காட்சிகளும் மருத்துவ முகாம் மற்றும் புத்தக கண்காட்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் பள்ளிவாசல் நிர்வாகம் தலைவர் ஜனாப் அகமது பாஷா, ஜனாப் முகமது ஷெரீப், நசீர், காதர் அலி, முகமது இஸ்மாயில் நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்கள். பள்ளிவாசல் தலைவர் கூறும்பொழுது, கோவை மாவட்டத்தில் நல்லிணக்கம் ஏற்படும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மூன்று நாட்களுக்கு நடைபெறும். இதில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொது மருத்துவம், மது பழக்கத்திலிருந்து விடுபடுதல், கண் சிகிச்சை, மூட்டு வலி, எலும்பு பிரச்சனை ஆகியவை மருத்துவர்களின் ஆலோசனையும் பெற்றுக் கொள்ளலாம் என கூறினார்.
மாநகரத்தில் மத நல்லிக்க நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு மத நல்லிணக்க பெரும் நிகழ்ச்சி நட நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு நான் தலைவனாக உள்ள கோயில் பழம் பெருமை வாய்ந்த ஹைதர் திப்பு சுல்தான் தக்னி சுன்னத் ஜமாத் மஸ்ஜித் கபர்ஸ்தான் மற்றும் ஈத்கா இந்த வளாகத்தில் இந்த விழா நடத்தி நடத்துவதற்காக நாங்கள் அனுமதி அளித்துள்ளோம். அவர்களோடு இந்த விழாவை நடத்தி நடத்துகின்ற அந்த நண்பர்களோடு நாங்களும் அவர்களுக்கு ஒத்துழைத்து இன்று இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இதன் இதனுடைய முக்கிய நோக்கம் அனைத்து மக்களும் இஸ்லாம் மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அறிந்து கொண்டு மத.